வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தென்னந்தோப்பில் வந்து நம்ம பழைய மட்டைகள், தென்னை மட்டை இது மாதிரிலாம் கிடக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி நெருப்பு வைப்பாங்க. அது போல் பண்ணும்போது மரத்துலையும் பற்றிக்கும். அடுத்தது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு இடத்துல போடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாம்புலேருந்து எல்லாம் வந்து அடையும். அந்த பிரச்சனையெல்லாம் போக்குறதுக்காண்டி இது அப்படியே எருவாக்குறதுக்கு இந்த மிஷின் வந்துருக்கு பாருங்கள். இதில் எடுத்து போட்டாங்கன்னா அப்படியே அடித்து குப்பை மாதிரி ஆக்கி கொடுத்துருது. நம்ம கொண்டு போய் ஒவ்வொரு மரத்துக்கும் கீழே வச்சா உரமாக ஆயிடுது. இது பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளத்தூர்லேருந்து வந்திருக்குது. ஏஆர்ஆர் அவங்கள்ட்டேருந்து வாங்கி இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு அருமையாக வேலை பார்க்குது. இது போல் சுத்தமாகவும் இருக்குது. தோப்பெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணோம் அப்படின்னு எல்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு இது நம்ம இடமா அப்படிங்கிறது மாதிரி அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. எவ்வளோ கண்டுபிடிப்பு பாருங்கள். விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அது. நம்ம நேற்று தான் வந்துச்சு பார்த்தோம். இங்கே பாருங்கள் எப்படி அடித்து தள்ளுதுன்னு. எவ்வளோ உரிமட்டை நம்ம மா தென்னை மரத்துலேருந்து வர்ற அத்தனை பொருள்களுமே இதில் போட்டால் அடித்து நமக்கு ஈஸியாக கொடுத்துருது. அள்ளி கொண்டு போய் அப்படியே நம்ம எப்பவும் போல் எருவு போல் போட்டுற வேண்டியது தான். இது போல் நீங்கள் உங்கள் ஊர்லேயும் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். மறுபடியும் வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நாட்டில் ஒழுங்காய் பாடுபடு.